அம்மா வணக்கம்மா. அம்மா உங்க பேர் என்னம்மா? ஜாய்சியா? சரிம்மா. இப்போ என்ன பணம் வாங்கிட்டீங்களா? சரி, எது எதுக்காக இந்த பணத்தை போட்டீங்க, இன்வெஸ்ட் பண்ணீங்க?
பாப்பாவுக்காக போட்டேன்.
பாப்பாவோட படிப்புக்காக போட்டீங்க.
படிப்புக்காக போட்டேன்.
சரி, இப்போ எவ்வளோ என்ன உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
வீட்டுக்காரர்
வீட்டுக்காரர் இல்லையா? அப்புறம் எப்படி சமாளிக்கிறீங்க?
நான் போட்டுட்டேன், என்ன பண்ணுறதுன்னு.
இப்போ பாப்பா என்ன படிக்கிறாங்க?
பாப்பா டுவெல்த்து இந்த காலேஜுக்காக தான்
டுவெல்த்து படிக்கிறாங்க. சரி சரி, காலேஜ் சேர்க்கணும். இந்த பணம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. சார் நீங்க சொல்லுங்க சார், பேசுவீங்களா? அவர் கூட வந்தாரு. சரி, பாரதி மேடம், ஜெய பாரதி மேடம் ஷார்ட்டா சொல்லுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி மேடம் இருக்கு? சந்தோஷமா இருக்கா? பணம் வந்து சந்தோஷமா இருக்கா? இது யாரு கொடுத்தா தெரியுமா? இந்த பணம் நிறுவனம் கொடுத்தாங்களா இல்லை யார் கொடுத்தா தெரியுமா? மூத்த குடிமக்கள் சங்கம் தான் கொடுத்துருக்கு. மூத்த குடிமக்கள் சங்கம் தான் கொடுத்துருக்கு. நம்ம வியாபாரம் பண்ணி விற்பனை பண்ணி பிளாட்டுகளை விற்பனை பண்ணி அதில் கிடைச்ச பணத்தை தான் நம்ம கொடுத்துருக்குறோம். சந்தோஷமா இருக்கீங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? பணத்தை பத்திரமா கொண்டு போங்க வீட்டுக்கு. பணம் வாங்கிட்டீங்களா? காமிங்க பார்க்கலாம் பணத்தை. மெடிக்கல் மெடிக்கல் ஆ எவ்வளோமா இருக்கு? ஒரு லட்சம் தான் போட்டீங்களா? சரி, சந்தோஷமா மேடம்? வணக்கம் மேடம். தாமதம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த கரெக்ட் டைம் வந்துட்டீங்க. லாஸ்ட் டைம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது மிஸ் ஆகி போச்சு. அம்மா வயசு என்ன?
அம்மா வயசு எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு. வா, எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு அம்மா. சரி, என்ன இப்போ என்ன உடம்பு சரியில்லையா அவங்க?
ஆமாம் சார், அவங்க ஹார்ட் பேஷண்ட்டு, வர முடியலை.
ஓ, அதனால அவங்களால வர முடியல. சரி சரி சரி, நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம்.
சரி, இந்த வாட்டி மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டீங்க.
இது கொஞ்சம்.
நான் சொன்னது தப்பாக நினைக்காதீங்க.
ஆமாம் சார். ஆ
என்ன இந்த வாட்டி நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களோ எனக்கு பயம், அதனால தான் நான் கொஞ்சம் கோபமாக பேசுகிறேன்.
இல்லை சார், நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்கேன்.
சரி சரி, வச்சம்மா இருக்கீங்களா?
அப்போ ஸ்கூலில் இன்னைக்கு தேசிய அறிவியல் தினம், அதை முடித்து எல்லாம் இருக்க லேட்டு.
சரி சரி. இல்லை, எதுக்கு நான் எனக்கு ஆதங்கம் என்னன்னா, அந்த வாட்டி நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்ல லிஸ்ட்லேயே உங்களை வச்சுருந்தேன், அதில் நீங்கள் வரல. வராதனால வந்து ஒருத்தர் கொடுக்க முடியாமல் போச்சு அந்த பணத்தை. ஸோ அதனால தான் நான் அதை ஆதங்கப்பட்டேன். தப்பாக எடுத்துக்காங்க. ஐயா, நீங்கள் மெடிக்கலுக்கு வாங்கினீங்களா? மெடிக்கல் எவ்வளோ வாங்கினீங்க?
ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. சரி, எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? மெடிக்கல் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன உடம்புக்கியா?
பிரஷரு, சுகர்
சுகர் சுகர் எல்லாமே இருக்கு. மருந்து மாத்திரை வாங்க காசு இல்லை.
எனக்கு அறுபத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. மருந்து மாத்திரை வாங்குறேன் சார், காசு.
சரி சரி, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க நியோமேக்ஸில்?
நான் எஸ்கே இருந்தேன் சார்.
எஸ்ஹெச் இருந்தீங்களா? சரி சரி.
என்னுடைய அமௌண்ட் அவங்க பத்து ஐம்பது ரூபா, கஸ்டமர் பத்து ஐம்பது ரூபா, ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணேன்.
ஆ
ஆனால் செலவு கூட காசு இல்லை சார்.
சரி, கஸ்டமர்லாம் என்ன சொல்கிறாங்க? கஸ்டமர்லாம் தொந்தரவுப்படுத்துறாங்களா?
தொந்தரவு படுத்துறாங்க சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தொந்தரவுப்படுத்துறாங்க. சீக்கிரம் வந்துடும் சொல்லுங்க.
அதையெல்லாம் சமாளித்து தானே
சீக்கிரம் வந்து நல்லபடியாக முடியும். கடவுள் இருக்காரு, ஆண்டவர் இருக்காரு சொல்லுங்க.
நான் ஆண்டவரை நம்பி உங்களை நம்பி இறங்கியிருக்கேன்.
ஆண்டவர் இருக்காரு.
ஆண்டவர் ரூபத்துல நீங்க சுந்தரசிங்
ஆமாம்.
அப்படி இல்லை சார், ஆண்டவர் தான் எல்லாம் செய்யறாரு சார்.
தியாகராஜன் சார் பேர்ல எங்களுடைய சிரமம் இருந்தாலும் நீங்க செய்யணும்ல சார்.
நாம கருவி கருவி ஒரு
எங்களுக்கு ஏகப்பட்ட சிரமம் குறைஞ்சது உங்களால. ஏன்னா ஏகப்பட்ட பேரு எங்கேயுமே எல்லாரையும் வந்து சீனியர் சிட்டிசன்லையும் ஜூனியர் சிட்டிசன்லையும் சேர்த்து விட்டதுனால நாங்க கொஞ்சம் தப்பிச்சிருக்கோம்.
அதான் சொன்னார் அது இந்த
அதுதான் உண்மை.
மேடம் மேடம் ஐயா, நீங்க மெடிக்கலுக்கு வாங்கினீங்களா?
ஒரு ரூபா.
ஓ, ஒரு ஒன் லேக் வாங்கினீங்க. உங்க பேர் என்னய்யா?
ஜெயபாலன்.
ஜெயபாலன்.
நான் ஒரு என்னுடைய சர்வீஸ் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருந்தேன். இது மாதிரி ஒரு ச சந்தர்ப்பத்தில் முதலீடு பண்ணதை திரும்ப எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நியோ மேக்ஸ் மூத்த குடிமக்கள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவர்களுக்கும் நன்றி.
நீங்க ஒரு லட்சம் தான் போட்டிருந்தீங்களா?
ஆமாம் சார், இன்னும் இருக்கு.
ஒரு லட்சம் இருக்கா?
ஆமாம்.
சரி, அது அது வந்துடும், கவலைப்படாதீங்க, அது கண்டிப்பா வந்துடும். சார் வணக்கம். உங்க பேர் நாகராஜனா?
நாகராஜ்.
தேனி. சரி சார், நீங்க எதுக்காக வந்தீங்க சார் நீங்க?
சார், தம்பி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார்.
சரி,
அதனால் மருத்துவ செலவுக்கு காசு வேணும்னு சொல்லியிருந்ததுனால கூட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம்.
பணம் வாங்கிட்டீங்களா சார்?
வாங்கிட்டு வாங்கியாச்சு.
எவ்வளோ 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 கிடைச்சி கிடைச்சது?
ஐம்பதாயிரம் அவங்க அப்பா தான் சார் யூஸ் பண்ணார்.
ஐம்பதாயிரம் ரூபா. சரி சரி. அவர் மருத்துவ செலவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? சரி. அவர் பையனா?
பையன், அவர் பையன்
ஸோ பேசுகிற சங்கடப்படுறாரு உங்களுக்கு.
சொல்லுவார்.
சரி சரி, சொல்லுங்க தம்பி. பணம் கிடைச்ச சந்தோஷமா? ஆ, அப்பா நல்லா கவனிச்சிங்க. அப்பா நீங்கள் தான் கவனிச்சிக்கணும். நீங்கள் சார், நீங்கள் அவர் கூட வந்தீங்களா?
நான் கங்காதரன் கூட வந்திருக்கேன்.
ஓ, கங்காரு கூட வந்தீங்களா? ஆ சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
நம்பிக்கை நட்சத்திரம் சார்.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்.
உங்களுக்கு ஃபோன் பண்ண இருந்தேன் கிறிஸ்மஸ்க்கு.
ஆ ஆ
நீங்க சௌகரியம் இல்லை, ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டீங்க.
சரி சரி சரி.
அப்படியே ஃபோன் பண்ண
இல்லை, எனக்கு அந்த சமயத்துக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது சார், ஒன்றும் கொடுக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கமாக இருந்தது. இப்போ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேன் சார். மக்களுக்கு வாங்கி கொடுக்குறமே, இன்னும் தொடர்ந்து வாங்கி கொடுப்பேன் சார்.
ஆட்டு சந்தோஷம்.
நிச்சயமாக வாங்கி கொடுப்பேன். மாதத்துக்கு ரெண்டு செட்டில்மெண்ட் இந்த மாதிரி நடக்கும் சார். ரொம்ப நன்றி சார். கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்களோ?
பண்ணணும் சார்.
பண்ணணும். சரி சரி. வணக்கம் தம்பி. உங்கள் பேர் என்ன?
என் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
பிஹெச்எல் எல்சிஎஸ்.
பிஹெச்எல் எல்சிஎஸ் கான்ட்ராக்ட் லேபராக இருக்கிறீங்க. சரி சரி. உங்களுக்கு பணம் எப்படி கிடைச்சது தெரியுமா?
அது நீங்கள் கஷ்டப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. எனக்கு பணம் கிடைக்க ரொம்ப
இல்லை, நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது இருக்கட்டும், உங்களுக்கு எப்போ எதன் மூலமாக கிடைச்சது தெரியுமா?
உண்மை சார். எஸ் சார், இந்த சார்
நீங்கள் யார்கிட்ட பணம் போட்டீங்க? மைக்கான் சார்கிட்ட போட்டீங்க. வாங்க சார், நான் விளக்கமாக சொல்றேன் கேளுங்க. அவர் அஞ்சு பிளாட் வாங்கியிருக்காரு எங்ககிட்ட.
சரிங்க.
சீனியர் சிட்டிசன்ட்ட அஞ்சு பிளாட் வாங்கியிருக்கிறாரு. அது மூலமாக கிடைச்ச பணத்தை தான் உங்களுக்கு நாங்கள் செட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் thanks சொல்றது முதல்ல சாருக்கு தான் சொல்லணும்.
ஆ sir, thanks sir. Thanks. Okay sir.
Sir வணக்கம் சார். இல்லை, ரெண்டு பேருமே கால் ப்ராப்ளமா சார்? நடக்க முடியலையா? உட்காரு உட்காரு. இல்லை உட்காருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
எனக்கு கால் ஒரு காலம் எனக்கு எழுபத்தி நாலு வயசு சார்.
கால் ப்ராப்ளமாயா? என்ன வயசாச்சுங்கய்யா உங்களுக்கு? எழுபத்தி நாலு. சாருக்கு அறுபத்தொம்போது. என்ன நடக்க முடியாதா? ஓ சரி சரி சரி. ஓ, ஆள் தயவில்லாம போக முடியாது, வெர்டிகோ ப்ராப்ளம் மாதிரி. நீங்க ஆர்மியாயா?
சார் சார் வயசு எழுபத்தி நாலு.
ஓ, ஆர்மியில் அடிபட்டதா காலு?
இல்லை சார், இங்கே வந்த பின்னாடி ஆக்சிடென்ட் மூலமாக கால் ரத்த ஓட்டம் இல்லாமல் வந்து திருப்பி வலது காலை எடுத்தாச்சு சார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா, நாட்டுக்காக நீங்க சேவை செஞ்ச ஆள் நீங்க.
ஆர்டிஃபிஷியல்
உங்களுக்கு வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப மகிழ்ச்சி.
மருத்துவத்துறை கொடுத்தவங்க ரொம்ப நன்றி சார்.
ஐயா வணக்கம் ஐயா. மேல வாங்க ஐயா. உங்க பேர் என்னையா? வெங்கடசாமி. இது யாரு?
பையன் மகன்.
உங்க மகன். சரி, அவர் கண் பார்வை இல்லையோ?
இல்லை இல்லை, ஐஐடி படிச்சுக்கிட்டு படிச்சுட்டு
ஓ, ஐஐடி படிச்சுட்டு இருக்கும்போது
ஐஐடி முடிச்சுட்டேன். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஇ படித்தேன்.
நீ படிச்சுட்டு இருக்கீங்க.
இருபது வருஷத்துக்கு இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டில் மாத்திரை தப்பாக அலர்ஜி, மாத்திரை தப்பாக போட்டு
எப்படி ஆச்சு இது கண் பார்வை? ஓ, மாத்திரை அலர்ஜியா?
அதில் கண் பார்வை போய் ஹார்ட் நின்றுச்சு.
ஐயோ,
ஒரு ஊசியை தப்பாக போட்டு படுத்த குடிக்க நாலு மாதம் கிடந்தேன். இந்த கண்ணில் பார்வை வந்து ஊசியை தப்பாக போட்டு விட்டாங்க, திரும்ப போட்டு. அது என் பேர் சீதாராம் தாஸ். அதுக்கு வந்து கடவுள் ஒரு அற்புதம் பண்ணதுனால நான் இன்னைக்கு ஊழியம் செஞ்சுட்டு
இனிமேல் தியானத்துக்கு போய் தான் உயிரே இறைவனுக்கு
ஆ சரி சரி.
ஆண்டவருக்கு நான் ஊழியம் செஞ்சுருக்கேன்.
ஸோ ரெண்டு பேருக்குமே கண்ணு ப்ராப்ளம் இருக்கு. அப்புறம் எப்படி சமாளிக்கிறீங்க?
வேறு வழி இல்லாமல்
மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் இன்னைக்கு கொடுத்த ரூபா ஒரு மிகப்பெரிய எனக்கு உதவி உதவி.
எவ்வளோ எங்களுக்கு
நிறைய கடன் இருக்கு.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது.
நல்ல யூஸ்.
ரொம்ப ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா. நன்றி தோழர்களே, நண்பர்களே, நியோமேக்ஸில் முதலீடு செய்த முதலீட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் சுந்தர் தியாகராஜனின் அன்பான இனிமையான மா மாலை நேர வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த செட்டில்மெண்ட்டே கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு பத்திரிகைகள் இருக்கின்றன. குறிப்பாக அங்கு சொன்ன ஒரு பத்திரிகை இருக்கு. அவங்க நம்ம முதல் செட்டில்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கொச்சப்படுத்தி நம்மளை எழுதுனாங்க. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அவங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆடியோ பதிவு பண்ணி நான் அனுப்பியிருக்கேன். அந்த ஆடியோவை நீங்கள் பதிவிடுங்க நான் சொன்னேன், பதிவிட மாட்டேங்கிறாங்க. எங்களை பேட்டி காணுங்கன்னு சொல்கிறோம், அவங்க பேட்டி காண மாட்டேங்கிறாங்க. நம்ம இப்போ என்ன என்ன பண்ண போறோம்னா, இந்த இதை பதிவை வந்து நாங்கள் பதிவிட போகிறோம், யூடியூப்ல பதிவிட போகிறோம். அது இல்லாமல் அவங்களுக்கு நான் பேசி அனுப்புகிற ஆடியோ இருக்கு இல்லையா, ஆடியோ பதிவு, அதையும் நான் யூடியூப்ல வெளியிட போகிறேன். மக்களை புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த நிறுவனத்தார் இருக்கிறாங்க, யாரும் ஓடி போகல, இங்கே தான் இருக்கிறாங்க, இருந்து உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த உழைப்பின் ஒரு பகுதி தான் இப்போ நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணது. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து உழைச்சிட்டு இருக்கிற மக்களுக்காக செட்டில்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக. அதனால நீங்க யாரும் பேனிக் ஆக வேண்டாம், பீதியாக வேண்டாம். தயவுசெய்து இந்த மாதிரி ஊடகங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த ஊடகத்தை பார்க்கறதுனால தான் அநேக பேர் வந்து தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க சிந்திச்சு பாருங்க. அறிவார்ந்த சமூகத்தினரே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பாருங்கள். இந்த நிறுவனம் நல்லா ஓடிட்டு இருக்கும்போது, நல்லா ரன் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது தற்கொலை பண்ணாங்களா? இல்லை. அதே போல நிறுவனம் பேனிக் ஆயிடுச்சு, பேரலைஸ் ஆயிடுச்சு. பேரலைஸ் ஆச்சு ஆன பிறகு முடக்கப்பட்ட பிறகு இந்த நிறுவனத்தில் யாராவது தற்கொலை பண்ணாங்களா? அதுவும் இல்லை. எப்ப தற்கொலை பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த பத்திரிகைகள், ஊடகங்கள் பீதியை கிளப்பி பீதியை கிளப்பி புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு சொல்லி இந்த நிறுவனம் ஓடி போடுவாங்க, இந்த நிறுவனம் செட்டில் பண்ண மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒண்ணுக்கு பத்தா எழுதுறதுனால மக்கள் பீதிக்குள்ளாகி அப்பதான் தற்கொலைக்கு போனாங்க. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நம்ம மூத்த குடிமக்கள் சங்கத்தினுடைய நம்மளுடைய விஷன் என்னன்னா, உயிரோடு இருக்கும் போதே நம்ம மூத்த குடிமக்கள் சங்க சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு நம்ம பணத்தை முதலீடுகளை திரும்ப வாங்கி கொடுக்கணும் தான் எங்களோட நோக்கம். சத்தபுரம் வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம்? நம்மளுடைய பேரம்பேத்தி போய் வாங்கி என்ன பிரயோஜனம்? நாம உயிரோடு இருக்கும்போதே போய் வாங்கணும். அதுக்காக தான் நம்ம சங்கம் போராடிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து போராடுவோம். அனைவருக்கும் செட்டில்மெண்ட் வாங்கி கொடுப்பேன் உறுதி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு நிமிஷம். கொஞ்சம் அனுமதியோட நன்றி சொல்லணும். ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நன்றி ப்ளீஸ் சார்.
பேசுங்க பேசுங்க.
எல்லாருக்கும் இங்கிருந்து முதியோர் சங்க சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய அவங்களுடைய வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் கிழங்க நீங்கள்லாம் ஒத்துழைப்பு இந்த அரங்கத்திலே பெருந்தலைவர் காமராஜருடைய கல்வித்தந்தை காமராஜர் அரங்கத்திலே நீங்க வந்து பெருமை சேர்த்து இந்த சங்கத்துக்கு பெருமை சேர்த்து ஒத்துழைப்பு கொடுத்து அதன் மூலம் பெருமை சேர்த்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் முதியோர் சங்கத்தின் சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் சார்பாக உங்களுக்கு பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, அதாவது சார் சொன்னாரு, நானும் பார்த்திருக்கேன், சார் எங்கே சென்றாலும் அவங்க ஒய்ஃபு வந்துருவாங்க. அது ஆண்மகனின் வெற்றிக்கு பின்னால் பெண்மகளின் தியாகம் இருக்கு. சாருடைய இல்லத்தரசி தான் எடுத்துக்காட்டு. அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சென்றுவா மகனே என்றால் வென்று வரக்கூடிய அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் பொருளாதாரம் இருக்கட்டும், செக்ரட்டரியாக இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், அவர் சார் எல்லாமே ஒருங்கு திரண்டு ரப்பு பகலா. இப்ப இதுல என்ன ஒரு பியூட்டி தெரியுமா? இப்ப வந்து நிறுவனமே கொடுக்கல. சார் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயா நீ கொடுக்கவே வேணாம், எனக்கு சொத்தை குடியா, நான் வித்து என்னை நம்பி வந்த வாடிக்கையாளருக்கு என் மெம்பருக்கு நான் தீர்வு கொடுக்கிறேன், நீ சொத்தை தானே கொடுத்து சொத்தை கொடுக்கையா. ஆராய்ச்சி இந்த வயசுல அந்த பொறுப்பு எடுத்து பாப்பா, இல்லாட்டி மிரட்டி நிறுவனம் எனக்கு பத்து லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் கோடி, ஒரு கோடி கொடு, ரெண்டு கோடி கோடின்னு கொடுத்து மிரட்டி வாங்கி கொடுப்பாங்க. சார் வந்து காந்தியவாதியில அகிம்சை வழியில அறப்போராட்டத்துல சொத்தை எடுத்து நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் செய்ய வேண்டிய உதவி என்னன்னு பாருங்க. சார் சொத்தை எடுப்பாரு. சார் சார் காட்டுறாங்க ஒரு அஞ்சு பிளாட் அட்வான்ஸ் போட்டோம்னு சொல்லி அந்த மாதிரி சார். அந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி சார் தொண்டுள்ளத்தோட நம்மளை நம்பி வந்த வாடிக்கையாளர் கூட மெம்பர் கூட அதுக்கு சேஃப் காட்டணுமா. இந்த மாதிரி நான் ரெண்டு பேரை மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்காண்டி அங்கிருந்து கூட்டிட்டு வந்து சொன்னேன், போன்ல தான் சொன்னேன், செக்ரட்டரி சார் தலைவர் சார், சரி சார் கொண்டு கூப்பிட்டாங்க சார் கன்சிடர் பண்ணுவோம்னாங்க. அந்த மாதிரி செல்வத்தில் செல்வம் செல்வம் நற்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை வள்ளுவர் வாய்ப்பு கிடைக்க அவங்கள அரவணைச்சு நாம நினைக்கிறோம் எம் கிடைக்காது, நம்ம கடைசி நேரத்துல போறோம், அவருக்கு சாருக்கு தொந்தரவு பண்றோம் நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தேன். அந்த பிரேயர் வீண் போகல. அவருடைய நல்ல உள்ளத்துல, பொருளாளருடைய செக்ரட்டரியுடைய நல்ல உள்ளத்துல, தலைவருடைய அனுமதியில, எல்லாருடைய அனுமதியில எங்களுக்கு ஏதோ ஒரு அவங்க ரொம்ப சார்லாம் சார் மினிஸ்டர் சார் இவங்க சார்லாம் காலை எடுத்தாச்சு. சார் வந்து கிரானிக் நர்வஸ் வீக்னஸ் இந்த கண்ணீர் கதையில வந்து நம்மளுக்கு உதவி செய்திருக்காங்க. அதனால நம்ம வாடிக்கையாளர்கள் இந்த நியோமேக்ஸ் ஸ்தாபனம் ஆள்போல் தலைத்து அருகோல் வேறடி, அதாவது அடையார் ஆலமர மாதிரி கற்பக விருட்சமாக பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் நிலைச்சு நிற்கிறதுக்கு நாமெல்லாம் வந்து ஒத்துழைப்பு தருவோம். நம்மளை நம்பிக்கை வாடிக்கையாளர்கள் பூரா ஒத்துழைப்பு தருவோம்.
என்ன நாங்க
அதனால எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து ஜெயிப்போம் ஜெயிப்போம். இந்த senior citizen association junior citizen association மீண்டும் நன்றி சொல்லி வாழ்க வளர்க. இந்த நிறுவனம் மென்மேலும் வளர எல்லாம் வந்து இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுகாலம் பொறுமையா இருந்த உங்களுக்கு நம்ம சங்கத்துடைய மூத்த குடிமக்கள் சங்கத்துடைய செயலாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் நன்றி கூறி முடிப்பார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம சங்கம் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சங்கம் படிப்படியாக தொடர்ந்து ஆரம்பித்த காலத்துல இருந்து இந்த முதலீட்டு பண்ண அனைவருக்குமே நம்ம வந்து தகவல்களை சொல்லி என்ன நடந்துகிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் வருமா வராதா அப்படிங்கிற செயலை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து செட்டில்மெண்ட் காலமாக மாறி இருக்கு. நம்ம சங்கம் மூலமாவே அது செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. முதலாவதாக நம்ம மூத்த வயதானவர்களுக்கு செட்டில் பண்ணுவாங்கிற முறையில அந்த அதே போல மருத்துவ உதவி கேட்டு நம்மகிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்டது அடிப்படையில அதான் அதே நேரம் இரண்டு பேருக்குமே மருத்துவ உதவி கேட்டு நம்மகிட்ட வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இளைய இளைய குடிமக்களுக்கும் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டு பேருக்கும் பண்ணியிருக்கோம்
அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்குமே ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இப்போ வந்து முதல் கட்டமாக நம்ம கொடுத்துருக்குறோம். மூத்த குடிமக்களுக்கு முக்கியமா வயதானவர்களுக்கு யாருமே அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது.
செட்டில்மெண்ட்.
ஒரு லட்சத்தை போட்டுட்டு பேசாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு போட்டவங்க யாரும் வந்து அவங்கள கேட்கல. சங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சங்கம் தலையிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து நிறுவனத்திட்ட பேசி நம்மளே வந்து பிளாட் வாங்கி விற்று இப்போ டைப் ப்ராஜெக்ட்ல போயிட்டு இருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ல வந்து தலைவர் வந்து ரொம்ப முயற்சி எடுத்திருக்கிறாரு, நானும் முயற்சி எடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு சங்கம் தான் அவங்களுக்கு வந்து முயற்சி எடுத்து வாங்கி கொடுத்துருக்குது. இதை வந்து எல்லாத்துக்கும் நம்ம செய்வோம். இது மாதிரி பார்த்துக்கோங்க, இவங்கெல்லாம் பாருங்க, பார்வை குறை உள்ளவங்க இவங்கெல்லாம் யாரு போய் எப்படி வாங்கி தருவாங்க இந்த காலத்துல? இவங்கெல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. வந்தவங்க யாருமே எங்களுக்கு உறவினர் கிடையாது, யாரும் கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது. எல்லாம் யாரோ எங்கேயோ பணம் போட்டீங்க, எங்கிட்டே போனீங்க. இன்னைக்கு சங்கத்துல வந்து இணைஞ்சனால நம்ம உங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இவங்க மாதிரி வயசானவங்க பாருங்க, ரொம்ப காட்டில் வேலை பார்த்தவங்க, இவர்களெல்லாம் படித்தவர், படிக்கிற காலத்திலே பார்வை குறைஞ்சி போச்சு, ஐஐடி படிச்சிருக்கிறார்.
ஐஐடி ஐஐடி படிச்சது.
அப்ப இவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து யாருமே செய்ய உதவி செய்யறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி உள்ளவங்களுக்கு தான் நம்ம சங்கமா ஆரம்பிச்சு இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இனி தொடர்ந்து நம்ம எல்லாத்துக்குமே இந்த ஒரு லட்சம் போட்டவங்க, ரெண்டு லட்சம் போட்டவங்க, மூணு லட்சம் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நிறுவனமும் நமக்கு வந்து சாதகமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க செட்டில்மெண்ட் சொன்னா தயாராக தான் இருக்கிறாங்க. கோர்ட்டு நடவடிக்கைகள் தாமதமாக போயிட்டு இருக்கனால இன்னைக்கு நமக்கு அந்த செட்டில்மெண்ட் வர்றதுக்கு தாமதம் ஆகுது. அதையும் மீறி அவங்க வெளியில ப்ராஜெக்ட் எடுத்து இன்னைக்கு செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செட்டில்மெண்ட் மூலமா தான் நம்மளுக்கு ஒரு ஆறு ஏக்கர் வந்து நம்ம வந்து லோன் போட்டு அந்த ஆறு ஏக்கர் நம்ம சங்கத்துக்கு வாங்கியிருக்கோம். அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை வித்து தான் உங்களுக்கு அதுல ஒரே கமிஷனை நம்ம செட்டில்மெண்ட் பண்றோம். அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஏதோ தானா வந்து பணம் வந்து அப்படியே துப்புன்னு விட்டுல. இதுக்கு முன்னாடி ராப்பகலாம் நாங்கள் உழைச்சிருக்கோம். ஒன்றரை மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து சைட்டு விசிட் போயிட்டு வந்திருக்கிறோம். நேற்று கூட தலைவர் வர எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு வந்து இன்னைக்கு காலையில அந்த எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாம் எல்லாம் இவர் வேலை தான். இன்னைக்கு வந்து சாயந்தரம் கொடுத்துருக்கோம். அதையும் புரிஞ்சுக்கோங்க. அதை தொடர்ந்து நம்ம சங்கம் வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதே நேரத்தில் பொறுமையாக இருந்து இது நேரம் இந்த இது இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு மருத்துவ உதவி கோரியவர்களும் சரி, ஒரு லட்சம் வாங்கினவங்களும் சரி, இருந்து இவ்வளோ நேரம் இருந்து பொறுமையாக இருந்து பார்த்து வாங்கிட்டு போறவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. பணத்தை வந்து பாதுகாப்பாக கொண்டு போங்க.
சங்கம் செய்யாததை சங்கம் செய்யாததை சங்கம் செய்யாததை மூத்த குடிமக்கள் சங்கம், மூத்த குடிமக்கள் சங்கம் தொடர்ந்து பாடுபடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.